வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை, நாம் தமிழர் கட்சி, மாதவரம். இப்போ இருக்கிற அந்த தற்கொலை கூட்டத்தில் ஒரு தம்பி திருவண்ணாமலையை சேர்ந்தவன். அந்த தம்பி என்ன பண்றாரு, சின்ன சேலத்தில் போயிட்டு ஒருத்தர்கிட்ட வந்து ஆட்டோ எடுக்கிறாரு. அதாவது யோசிச்சு யோசிச்சு பண்ணி பாருங்க, ஆட்டோ வந்து போய் எடுக்கிறாரு. அண்ணே, நான் வந்து ஊருக்கு போனோம், அதுக்காக உங்கள் ஆட்டோவில் நான் பயணிக்கணும், உங்கள் ஆட்டோ வருமா அப்படின்றாரு. என் ஆட்டோ வரும் தம்பி, வாங்க போகலாம் பயணிக்கலாம் அப்படின்றாரு. சரி வாங்க போகலான்னா அந்த ஆட்டோவில் வந்து யாரு ஏறுறவன் வந்து தவெக தம்பி, அந்த ஓட்டுநர் வந்து இவனை நம்பி வராரு. யாருன்னா ஓட்டுநர் யாருன்னா திமுக. ஆட்டோ யாரு? ஆட்டோ வந்து திமுக. அதுல பயணம் பண்றவர் யாரு? தவெக. இதை நல்லா பாத்துங்க. அந்த அந்த வாகனத்துல பயணம் பண்றாங்க. பயணம் பண்ணிட்டு ஒரு இடத்துல வந்து நிறுத்துறாங்க. ஆனா இந்த நான் இறங்கிறேன், இந்தாங்க ஒரு உங்க காசு எவ்வளோப்பா? 120 ரூபா தம்பி அப்படின்றாரு. இந்தாங்க இந்த காசை வச்சிங்கன்னா 500 ரூபா கொடுக்குறான். தம்பி சில்லறை இல்லை தம்பி. அண்ணா வேற சில்லறை இல்லைண்ணே என்கிட்ட, சில்லறை மாற்றி கொடுங்கண்ணே, என்கிட்ட வேற சில்லறை இல்லைண்ணே. சரி பையன் நீ வந்து ஆட்டோலேயே உட்காந்துனாரு, நான் போயிட்டு அதை சில்லறை மாற்றிக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி போறாரு. போன உடனே போற ஒரு ஆட்டோ அப்படியே ஆன்லேயே விட்டு போறாரு. விட்டுட்டு சாவியெல்லாம் அதில் இருக்குது. இந்த தவெக பையன் என்ன பண்றான், அந்த ஆட்டோவை தூக்கின்னு எஸ்கேப் ஆயிடுறான். திரும்பி வந்து பாக்குறாரு, சில்லறை கொடுக்கலாம் எங்கடா தம்பி, என்ன தம்பி எங்க இருக்கிறான்? தவெக தம்பி கம்பி நீட்டிட்டான், போயிட்டு தூக்கின்னு போயிட்டான். தூக்கின்னு போயிட்டு இவனுங்க அட்டன் டைம்ல பண்றானுங்க பாருங்க அந்த ஆட்டோவை. திமுகவுடைய உதயசூரியன் போட்டு சிம்பல் போட்டு எல்லாமே இருக்குதுல திமுகவுடைய ஆட்டோன்றதுக்கு அதுல இருக்குது. அந்த ஆட்டோவை இவனுங்க தவெக தளபதி தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கரெல்லாம் கிழிச்சு இவனுங்க ஸ்டிக்கரா போட்டு அடிச்சு ஓட்டுறானுங்க. அடிச்சு ஓட்டிட்டு அந்த ஆட்டோவோட அடையாளத்தை மாத்திடுறானுங்க. மாத்தினாலும் இவன் போயிட்டு கண்டுபிடிக்க முடியாம காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்குறாரு அந்த ஆட்டோ ஓட்டுநர். ஓட்டிட்டோன்னா அதுக்கப்புறம் காவல்துறை கண்டுபிடிச்சி அந்த ஆட்டோவை போய் பார்க்குறாங்க. அந்த ஆட்டோ அடையாளமே தெரியாத அளவுக்கு திமுக ஆட்டோ வந்து தவெக ஆட்டோவா மாறி நிக்குது. கொஞ்சம் பாருங்களேன், திமுகவே இந்த 60 ஆண்டு காலமா எவ்வளவு பெரிய திருட்டுகளை பார்த்திருப்பானுங்க. எப்பேற்பட்ட திருடங்க திமுக காரங்க. அந்த திமுக திருடங்கிட்டே ஆட்டோ போட்டாலும் இவனுங்க எப்பேற்பட்ட திமுக எப்பேற்பட்ட தவெக திருடனா இருப்பானுங்க பாருங்க. திமுகவே வெல்றது அளவுக்கு இவனுங்க வந்து ஆட்டோ போடுற அளவுக்கு பெரிய கில்லாடி திருடங்களா தாவேக்காரங்க இன்னைக்கு மாறிட்டு இருக்கிறானுங்க. இவங்களை நம்பிதான் இன்னைக்கு மக்கள் வந்து ஓட்டு போட போறோம். இவங்கெல்லாம் வந்தா இந்த நாட்டை திருத்திடுவாங்க, இந்த நாடு நல்லா இருக்கும், இவங்கெல்லாம் வந்து விஜய் வந்து தெய்வம் அவரு அப்படின்னு. தெய்வமா? மக்களே சிந்திச்சு பாருங்க. இப்பேற்பட்ட தருதலைகளெல்லாம் இந்த கட்சியில வளர்த்து வச்சிருக்குது. அங்கடா 25 லட்சம் ரூபாய் ஆட்டோ போட்டாங்க, அவன் கட்சிக்காரங்களே ஏமாத்தி. இந்த பக்கம் பார்த்தா திமுக ஆட்டோ போட்டு இவன் அந்த ஆட்டோவை அடையாளம் தெரியாம திருட்டு போயிட்டான், பலே கில்லாடியா இருக்கிறான். இந்த அளவுக்கு தவெக இன்னைக்கு இந்த மண்ணுல நடந்துகிட்டு இருக்குது, கட்சி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் இந்த மண்ணில இருந்து மாத்தணும்னா மக்கள் தான் புரிஞ்சுக்கணும் இந்த கூட்டம் வந்து எப்பேற்பட்ட கூட்டம் அப்படின்றத. இதுல சாதாரணமா இல்லை. இப்ப நாங்களாம் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறோம். கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமா அண்ணன் செந்தமிழன் சீமானோட பயணிக்கிறோம். ஆனா நாங்க எந்த காலத்திலையும் கட்சிக்கு வந்து லட்ச ரூபா லட்ச ரூபான்லாம் செலவு பண்ணதெல்லாம் இல்லை. ஆனா இந்த கட்சியில தாவேக்காவில ஒரு பெண்மணி அஜிதான்ற ஒரு பெண்ணு, அந்த பெண்ணு கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமா கட்சி தொடங்கி பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. பயணிச்சதுல அவங்க பண்ண செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் சொன்னாங்க 50 லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க, இல்லை 1 கோடி ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. யாரு? அவன் கட்சிக்காரனே சொல்றது, 50 லட்ச ரூபா வந்து 1 கோடி ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அவன் கட்சிக்காரன் சொல்றானுங்க. ஆனா அந்த பெண் சொல்லுது 2 கோடி ரூபாய் நான் செலவு பண்ணியிருக்கிறேன். 2 கோடி ரூபாய் செலவு பண்ற அளவுக்கு அந்த கட்சியில என்ன இருக்குது அப்படின்ற ஒரு சிந்தனை கூட இல்லாம இந்த 2 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்கயா, எதுக்காக செலவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த அம்மாவுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு போடணுமா? மாவட்ட செயலாளர் பொறுப்பு போடுறேன்னு சொல்லி அந்த கட்சியில இருக்கிற விஜயோட தளபதிகள் கீழே இருக்கிறாங்க இல்லையா, அந்த தளபதிகள் கிட்டத்தட்ட பொறுப்பு போடுறதுக்கு 50 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு தொகை 50 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு மேல அவங்க செலவு பண்ணதெல்லாம் மற்ற கணக்கு சொல்றாங்க. 2 கோடி ரூபாய் நான் வந்து செலவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு. நாங்க 2 கோடி ரூபாய் எங்க கட்சியில மட்டும் 2 கோடி ரூபாய் மொத்தமா இருந்ததுன்னா ஒரு தேர்தலையே சந்திச்சிருவோம். ஒரு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலையே 2 கோடி ரூபாய் நாங்க சந்திச்சிருவோம். ஆனா ஒத்த பெண்மணி 2 கோடி ரூபாய் வந்து இந்த கட்சியை வந்து செலவு பண்ணியிருக்குதா கொடுத்துருக்குதுன்னு சொன்னா அப்ப இந்த கட்சி எதை நோக்கி போகுது அப்படின்றத நாம பார்க்கணும். மீண்டும் ஒரு திராவிட கட்சி தான். ஏன் தெரியுமா விஜய் வந்து திராவிடத்தை தூக்கி பிடிச்சாரு? தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள் சொன்னார் தெரியுமா? இதுதான் திமுக எப்படியோ அதற்கு துளி கூட மாற்றமே இல்லை. நாங்களும் அடுத்த திமுக தான், அடுத்த திராவிடமும் நாங்க தான். அதனால அந்த திமுக வேற, நாங்க நவீன திமுக அப்படின்றது காட்டுறதுக்கு தான் இன்னைக்கு தாவேக்கான்னு ஒரு போலி வேடம் தரித்து மற்றொரு திமுகவா இன்னைக்கு இந்த மண்ணில உலாவி கொண்டு வந்திருக்கிறது. அதுதான் தவெக என்பதை இந்த மக்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த பதிவை நாங்க போடுறோம். எங்களுக்கு போடணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நாங்க வந்து தவிர்க்க முடியாத காரணத்தால் இதை சொல்றோம். விஜய் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் ஒன்று நடிச்சிருந்தார். ஒரு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அந்த படத்துல பாத்தீங்கன்னா மிக்சி கிரைண்டர்லாம் தூக்கி போட்டு இலவசம்னா அது இருக்கக்கூடாது, இலவசத்தை எல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு, இலவசமே இருக்கக்கூடாதுன்னு அந்த படத்துல வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு கொளுத்துவார், சதிச்சு மறிச்சு கொளுத்துருவார், இனிமேல் இலவசம் அந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு கட்சி தொடங்கி இருக்கிற விஜய் தலைமையிலான தவெக எங்கேயும் இல்லைங்க, இங்க போங்க, அது அம்பத்தூர் தொகுதியில, பக்கத்துல இருக்கிற அம்பத்தூர் தொகுதியில எல்லாருக்கும் பொதுமக்கள் வாக்களிக்க போகிற பொதுமக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு பதிலா இவங்க வந்து மிக்சி கொடுக்கறதுக்கு குடோன் முழுக்க பேக்கிங் வச்சு அடுக்கி வச்சிருக்கிறாங்க. எல்லாருக்கும் குக்கர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அது இங்கதான் நமக்கு தெரிஞ்சு இங்க அம்பத்தூர்ல அங்க நடக்குது அந்த வேலை. ஆனா அதே வேலை தமிழ்நாடு முழுக்க இந்த இலவசங்களை கொடுக்கறதுக்கு எல்லா தொகுதியும் இந்த வேலை நடந்திருக்குது. இது வந்து பதிவு வெளியே வந்துருச்சு. அம்பத்தூர்ல இருக்கிறத வந்து பதிவு வெளியே வந்துருச்சு. ஆனா மற்ற இடத்துல நடக்கிறதெல்லாம் இன்னும் வெளியே வரல. இது இவர்கள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, மக்களுக்கு இலவசம் கொடுக்கறதுக்கு துவங்கி இருக்கிறாங்க. எப்படி பாருங்க, திமுக எல்லாம் ஆரம்ப காலத்துல காசு வாங்கியிருந்தா வந்து கட்சி நடத்தினாங்க. பொதுமக்களிடமிருந்து காசு வாங்கி கட்சி நடத்தினாங்க. அப்படிதான் திமுக வந்து ஆரம்ப கால திமுக இருந்தது. ஆனா இப்பதான் திமுக ஒரு 20 ஆண்டு காலமா தான் திமுக வந்து காசு கொடுத்து ஓட்டு வாங்குற பெரிய கட்சியா வந்து மாதிரி இன்னைக்கு வந்து பணம் கொடுத்து தான் ஓட்டு வாங்கினாலுமே திமுக வந்துடுச்சு. ஆனால் இன்னைக்கு தவெக ஆரம்ப காலகட்டமே துவக்க காலமே இலவசத்தை கொடுக்க போகிறது. இலவச கொத்தை கொடுத்து எப்படியாவது ஓட்டு வாங்கிவிட வேண்டும் என்ற குறிக்கோளோடு இன்னைக்கு இலவச பொருட்களை தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா அப்ப திமுகவுக்கு மாற்று தாவேக்கான்னு எப்படி சொல்ல முடியும்? திமுகவும் தாவேக்காவும் ஒண்ணுதானே? அதுவும் இலவசம், இதுவும் இலவசம். இன்ன வரைக்கும் ஏதாவது இந்த விஜய் வந்து நாங்க வந்தா டாஸ்மாக மூடிடுவோம் அப்படின்னு ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணியிருக்கிறாரா? வாயை திறந்து பேசியிருக்கிறாரா? இந்த பெண்கள் சிந்திக்கணும். அதாவது இந்த வாக்காளர் இருக்கிறான் இல்லையா, அந்த வாக்காளர்லாம் எல்லாம் சின்ன பசங்க தான். அதுல பேர் பாதி பேர் ஓட்டு இல்லாதவன். இதோ இப்ப 15 வயசு பையன் ஸ்கேம் பண்ணி இந்த கொடுவா அன்பு ஏமாத்தினான்னு, அவனுக்கு ஓட்டு இருக்குதா? அவனுக்கு ஓட்டே இல்லை. ஓட்டே இல்லாதவனுக்கு 25 லட்ச ரூபாய் இவனுக்கு கொடுத்துருக்கானுங்க. அந்த மாதிரி இங்க இவங்களுக்கு எந்த விதமான இதுவரையும் கட்சி தேர்தலே நிக்கல. இப்பதான் முதல் முதல் நிக்க போறாங்க. நிற்கும் போதே இவங்க வந்து இலவசம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப எதுக்காக இலவசம் கொடுத்து ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறாங்க? 250 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன்னு இந்த விஜய் சொல்றாரு இல்லையா? விஜய் என்ன சொல்றாரு? எனக்கு 250 கோடி ரூபாய் வருமானம், அந்த 250 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு தான் நான் அரசியலுக்கு வரேன். ஆனா அப்போ 250 கோடி ரூபாய் கொடுத்து விட்டுட்டு ஒரு அரசியலுக்கு வரோம் எப்படி இருக்கணும்? நேர்மையாளனா இருக்கணும். எங்க அண்ணன் சீமான் போல வாக்குக்கு இலவசம் கிடையாது, வாக்குக்கு பணம் கிடையாது, என்ன கோட்டு கிடையாது, பிரியாணி கிடையாது, எதுவும் கிடையாதுன்ற நோக்கத்துலதான் நாம் தமிழர் கட்சி அன்னையிலிருந்து 15 ஆண்டு காலமா எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாம் தமிழர் கட்சி வாக்குக்கு பணம் கொடுத்து எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? எங்கேயாவது சாராயம் பிராந்தி வாங்கி கொடுத்து ஓட்டு வாங்க எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? வாக்காளர்கள் எங்காவது பணம் கொடுத்துருக்காங்க எங்காவது பார்த்துருக்கிறீங்களா? இலவசம் கொடுத்து எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? எப்ப எந்த கடந்த தேர்தலில் எந்த தேர்தலையும் நாங்க நின்ன தேர்தலில் எதுவும் இலவசம் கொடுத்ததில்லை, வாக்குக்கு பணம் கொடுத்ததில்லை. நேர்மையாகவும் தூய்மையாகவும் நாங்க வாக்கு வாங்கி 36 லட்சம் வாக்குகள் வாங்கி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இந்த மண்ணில் நாங்க நிக்கிறோம். ஆனா வரும்போதே இலவசம் கொடுக்க போறான்னா இவன் நாட்டை காப்பாத்துவானா இல்ல நாட்டை கொள்ளையடிப்பானா? இவ்வளவு கோடிகளை செலவு பண்ணி யாருங்க சும்மா இருப்பான்? நாம இப்ப சொல்றோம்ல, திமுக வந்து பணம் கொடுக்குறான், அவன் பணம் கொடுத்தான்னா அப்ப அவன் எவ்வளவு கொள்ளையடிப்பான்? அதை நம்ம கண்கூடா பாக்குறோம். அவன் 1000 ரூபாய் கொடுக்குறான், ஆனா மறந்தா லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிக்கிறான். நாளைக்கு ஒரு வழக்கு தீர்ப்பு வரப்போகுது. இவர் தேர்தலில் 2011 தேர்தல் நடந்ததுல ஸ்டாலின் மேல போட்ட வழக்கு உச்ச நீதிமன்றத்துல நாளைக்கு தீர்ப்பு வரப்போகுது. அந்த தேர்தல் நேர்மையான தேர்தலை சந்திச்ச தேர்தல் இல்லை அப்படின்றதுல உச்ச நீதிமன்றத்துல போய் அந்த வழக்கு நடந்து தீர்ப்பு வந்து நாளைக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அதுல எப்படி தீர்ப்பு வரும்னு திமுக வந்து எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கிறான். இவர் தேர்தல் நிக்க முடியுமா நிக்க முடியாதா எப்படின்னு பயந்து போய் உட்கார்ந்து இருக்கிறான். அந்த மாதிரி அவங்களே அப்படி இருக்கும்போது அதே வழியில இந்த தவெக இன்றைக்கு இலவசங்களை கொடுத்து எப்படியாவது ஓட்டு வாங்கிடலாம்னு சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு பதவி அடைய வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோட செயல்பட்டுக்கிறாங்க. மக்கள் சிந்திக்கணும். சிந்திச்சு இந்த தமிழக வெற்றி கழகம்ன்ற தவெக அது தமிழக வெற்றி கழகம்ல தமிழகத்தை வெட்ட வந்த துண்டாட வந்த இது வந்து ஒரு கூமுட்ட கழகம். கொடுவா அன்புன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன், 15 வயசு பையன். அந்த பையன் யாருன்னு சொன்னா தமிழக வெற்றி கழகத்துல பயணிக்கிறதாகவும் விஜயோட தீவிர ரசிகன், அவருடைய ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம்ல ஒரு குழு தொடங்குறான். அதில் வந்து நான் வந்து விஜய் ரசிகர், நான் வந்து விஜயோட தீவிர ஃபேனு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜயோட பதிவுகள் தரவுகள்லாம் அதில் வந்து பதிவு போடுறான். பதிவு போட்டது பிறகு எல்லாரும் அதை பார்க்குறாங்க. அந்த விஜய் ரசிகர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, தற்குறிகள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தற்குறிகள்லாம் அவன் போடுற அந்த வீடியோவோ அந்த தரவெல்லாம் பார்த்துட்டு, சரி இந்த தம்பி சின்ன பையனா இருந்தாலும் ரொம்ப ஆர்வமா இருக்கிறான் நம்ம கட்சி மேல, நம்ம தளபதி தலை மேல வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கிறான், அதனால நாமெல்லாம் அந்த அந்த இன்ஸ்டாகிராம்ல அவனை அந்த குழுவில் போய் சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆண்டு காலமா இந்த குழுவில் இந்த விஜய் ரசிகர் மன்ற தற்குறிகள்லாம் போய் சேர்றாங்க. எவ்வளவு பேர் சேர்றான்னா கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் அவங்களோட இதுல வந்து இன்ஸ்டாகிராம்ல சேர்ந்துருக்கிறான். பாத்துங்க எவ்வளவு பெரிய முட்டா பயல்களா தற்கொலைகளா இருப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்துட்டு பயணிக்கிறாங்க. தொடர்ச்சியா வந்து அவனுடைய பதிவுகள்லாம் போட்டு பயணிக்கிறாங்க. அவனை நிறைய பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. அவனை வந்து வாழ்த்துறாங்க. பா உன்ன மாதிரி ஒரு தம்பியை நாங்கள் பார்த்ததே இல்லைப்பா, உன்ன மாதிரி தம்பி தான் நம்ம கட்சிக்கு நிறைய தேவை அப்படின்னு அவனுக்கு வாழ்த்துக்கள்லாம் போட்டு குவியுது அவனுக்கு. பிறகு இப்போ விஜய் கட்சியை தொடங்கணும் உடனே அவனுக்கு வந்து இது மிகப்பெரிய வாய்ப்பா வந்து அதை பயன்படுத்த நினைக்கிறான். நமக்கு 6 லட்சம் பேர் வந்து நம்ம குழுவில் இருக்கிறான். நம்ம அந்த 6 லட்சம் பேர் எப்படி வந்து நாம வந்து பயன்படுத்துறது அப்படின்னு, அதாவது 15 வயசு பையன், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, 15 வயசு பையன் எப்படியெல்லாம் யோசிக்கிறான் இந்த கட்சியில அப்படின்றதுக்கு இது உதாரணம். நாங்க வந்து இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சோம், இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு போனோம் அப்படின்னு நாங்க வந்து நினைக்கிறோம். ஆனாலும் தவிர்த்துட்டு போக முடியல. இதெல்லாம் பார்த்த உடனே இதையெல்லாம் வந்து மக்கள் இந்த விஜய் ஓட்டு போடணும், விஜய்க்கு வந்து நாங்க வந்து தீவிர ரசிகர்கள், அவருடைய அபிமானிகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நாம வந்து இந்த பதிவை வந்து போடுறோமே தவிர வேற மற்ற ஒன்றும் இல்லை. அதுல இந்த பையன் இந்த 6 லட்சம் பேர் வந்து சேர்ந்தவங்களை பயன்படுத்துறத எல்லாரும் வந்து சேர்ந்த உடனே சிந்தனை, அவனுடைய சிந்தனை வந்து எப்படி மாறுதுன்னு பாருங்க. அவங்களுக்கு வந்து ஒரு திட்டம் ஒன்று அதில் வந்து அறிமுகப்படுத்துறான். நீங்க வந்து 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16,100 ரூபா வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுப்பேன். நான் வந்து ஒரு கேம்ஸ் விளையாட்டு பண்ணியிருக்கிறேன், அதில் வந்து மூலியமா உங்களுக்கு வந்து அந்த வருமானம் வரும். நீங்கள் 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 16,000 ரூபாய். அவங்க ஒரு லிஸ்ட் ஒன்று போடுறான். எப்படின்னா 1000 ரூபாய் கொடுத்தா 16,000 ரூபாய், 2000 ரூபாய் கொடுத்தா 26,100 ரூபாய், 3000 ரூபாய் கொடுத்தா 36,000 ரூபாய். இப்படி போட்ட உடனே இந்த கூட்டமெல்லாம் தற்கொலை கூட்டம் தானே. இதுக்கு என்ன சிந்தனை இருக்குதா, ஏதாவது இருக்குதா? ஒன்றும் கிடையாது இல்லை இந்த கூட்டத்துக்கு. என்ன உடனே இவங்க, அட நம்ம தம்பி இவ்வளவு அறிவாளியா இருக்கிறானே, 1000 ரூபாய் கொடுத்தா 16,000 ரூபாய் கொடுக்குறான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க காசு போட ஆரம்பிக்கிறானுங்க. 1000 ரூபாய் போடுறான், 2000 ரூபாய் போடுறான், 5000 ரூபாய் போடுறான். இது மாதிரி வந்து எக்கச்சக்கமான பணங்களை வந்து அவனுக்கு வந்து போடுறான். எல்லாம் வீட்டுல எதனா காசு கொடுத்தா வாங்கி வச்சிருக்க தற்கொலைகள் தானே, அந்த பணத்தை தானே எல்லாம் போடுதுங்க. இதுல வந்து பிரச்சனை ஆகுது. நான் கொடுத்த காசை நீ திருப்பி கொடுத்துரு அப்படின்னு. அவன் அப்படிலாம் திருப்பி கொடுக்க முடியாதுக்கா, அதெல்லாம் லாஸ் ஆகி போச்சு, நீ ஆனால் நான் திருப்பி கொடுக்குறேன், உங்களுக்கு இன்னொரு தடவை காசு அனுப்ப, உங்களுக்கு நிச்சயமா திருப்பி கொடுத்துறேன்றேன். ஆனால் ஒரு பிரச்சனையா போயின்னு இருக்குது. கிட்டத்தட்ட எவ்வளவு பணம் போயிருக்குதுன்னு நினைக்கிறீங்க? 1000 5000 இல்லைங்க, 10,000 20,000 ரூபாய் இல்லை. கிட்டத்தட்ட இந்த பையனுக்கு வந்த பணம் 25 லட்சம் ரூபாய். எப்படி 25 லட்சம் ரூபாய் இந்த விஜய் தற்குறிக்காரனுங்க இந்த 15 வயசு பையனுக்கு அனுப்பியிருக்கிறானுங்க. பையன் கார் வாங்குறான், பைக் வாங்குறான், ஆனா பணம் மட்டும் வர மாட்டேங்குத அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு எல்லாரும் வந்து டைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தோம்னா தெரியுது, இவன் வந்து சாதாரண ஆள் இல்லை, இவன் பெரிய ஜில்லா கில்லாடி, இவன் ஸ்கேம் பண்ணி எல்லாரும் ஏமாத்திருக்கிறான் அப்படின்றது இவங்களுக்கு தெரிய வருது. அவன் எப்படியெல்லாம் பண்ணி இவங்களை ஏமாத்துறான்னா, அவங்ககிட்ட வந்து விஜய் வந்து நேரடியா கைபேசியில அவருக்கு பேசுறாரு. இவர் வந்து போன் போடுறான். அந்த பையன் போனை கையில வச்சுக்கிறாரு. போனை கையில வச்சுக்கின்னு, அண்ணன் தளபதி என்ன அப்படின்னு பேசுறாரு. நண்பா வணக்கம் அப்படின்னு யாரு தளபதி வந்து அதுல பேசுறாரு செல்போன்ல. எப்படி இருக்கீங்க, நண்பா அப்படின்னு, அண்ணே ரொம்ப நல்லா இருக்கிறேனே, உங்க புண்ணியத்துல நான் கட்சியெல்லாம் நல்லா இங்க வளர்த்துக்கிட்டு இருக்கிறேனே, நல்லா செய்யறேனே அப்படின்னு. அப்படியா, நீ உன்னை பாக்குறேன், நான் நிறைய உன்னுடைய வீடியோக்கள்லாம் பாக்குறேன், நீ மாநாட்டுக்கெல்லாம் வந்ததெல்லாம் நான் பார்த்தேன், அதனால நீ சிறப்பாக செயல்படுற, அதனால நல்லா செயல்பட்டு தம்பி, உனக்கு வந்து நான் என்னுடைய வாழ்த்துக்கள் எப்பவுமே இருக்கும், நீ நேர்ல வா, நாம சந்திப்போம் அப்படின்னு அவர் சொல்றதா வந்து அந்த செல்போன்ல அவர் பேசுறதை இவர் கையில வச்சுன்னு பதிவு பண்றான் இந்த பையன். இதை வீடியோல போடுறான், தம்பி நம்ம தளபதியை ரொம்ப நெருக்கமா இருக்கிறான் அப்படின்னு போட்டுட்டு என்ன பண்றான், பாஸ்போர்ட் தளபதி போனார் இல்லையா மலேசியாவுக்கு போய் அந்த இசை வெளியீட்டு விழா, ஜனநாயகன் படத்தோட இசை வெளியீட்டு விழான்னு அங்க நடத்துனாங்க இல்லையா, அதுக்கு இங்கிருந்து தளபதி போறார் விஜய். அதை என்ன பண்றான், இவன் கையில ஒரு பாஸ்போர்ட் எடுத்துக்கிறான். நானும் வந்து தளபதி நிகழ்ச்சிக்கு நான் தளபதி எனக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு, நான் வந்து பாஸ்போர்ட்லாம் எடுத்துட்டேன், நான் இப்போ வந்து மலேசியாவுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி பாஸ்போர்ட்டை எடுத்து காட்டி ஒரு வீடியோ போடுறான். நம்முடைய நண்பா நண்பி எல்லாம் பாருங்க, அண்ணன் தம்பி எல்லாம் பாருங்க, நானும் அண்ணன் என்ன கூப்பிட்டுருக்கிறாரு, நான் மலேசியாவுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி பாஸ்போர்ட்டை எடுத்து எல்லாருக்கும் காட்டுறான். பாக்குறாங்க பாஸ்போர்ட்டு. ஹா, பையன் மலேசியாவுக்கு தளபதியா கூட மலேசியாவுக்கு போறானே, அப்ப நம்ம வந்து இவனை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம பண்ணணும், நம்ம ஏதாவது தவறா பண்ணிட்டோம்னா அவன் நம்ம தளபதி கிட்ட போட்டு கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்தா பாருங்க, இவன்லாம் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறான். எப்படி அவனுடைய செயலு எப்படி இருந்து பாருங்க, இவங்களை இந்த தற்கொலைகளை ஏமாத்துறதுக்கு அவங்களை எப்படி வரவழைக்கணுமோ அந்த வகையில அவங்கள வழிக்கு வர வச்சுட்டான். எல்லாரும் வந்துட்டான், வந்து வலையில விழுந்துட்டான், பணமெல்லாம் போட்டுட்டான், பணமெல்லாம் அவனுக்கு வந்து சேர்ந்துருச்சு. ஆனா அதை கேட்க கூடாது, கேட்க கூடாதுன்னா எப்படி பண்ணணும், தளபதிக்கு நெருக்கமா இருக்கிற மாதிரி காமிச்சிங்கணும். இப்பெல்லாம் வந்து யாரு பேசுறதுன்னா மிமிக்ரி எல்லாம் பண்ணலாம்ல, அது கூட இவங்களுக்கு தெரியல, இந்த தற்கூரிங்களுக்கு அது கூட தெரியல. அது கூட தெரியாம தளபதி தான் பேசுறாரு நேர்ல அப்படின்னு சொல்லி. தளபதி எந்த காலத்துல யாருக்கிட்ட பேசியிருக்கிறாரு? தளபதி யாரையும் நேர்லயே பார்க்க மாட்டாரு. தளபதி வீட்டுக்கு யாரும் போக முடியாது, நமிதா நயன்தாரா தவிர யாரும் போக முடியாது. அங்க போற ரெண்டு பேர் அரசியல்வாதி போவான்னா ரெண்டு தளபதிக்கிறாங்க அவருக்கு, அவங்க ரெண்டு பேர் தான் போக முடியும், அவங்கள தவிர வேற யாரும் போக முடியாது, மீதி எல்லாம் நடிகைகள் தான் போக முடியும். இதை கூட இவனுங்க தெரிஞ்சுக்கல, இவனுக்கு விஷயத்தை கூட இவனுங்க தெரியாம இப்பேற்பட்ட தற்கொலைகளா வந்து இவனுங்க இருக்கிறானுங்கன்னா அப்ப பாத்துக்குங்க இந்த நாடு எங்க போயிட்டு இருக்குதுன்னு. அதுக்கப்புறம் ஒரு பதிவு போடுறான், நான் மலேசியாவுக்கு போறதுக்கு போனேன், ஆனா அந்த நிகழ்ச்சியில 15 வயசு பையனுக்கெல்லாம் அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எப்படி 15 வயசு பையனுக்கெல்லாம் அங்க அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் வந்து எனக்கு இந்த துயரம் துக்கம் தாங்க முடியல, எனக்கு சோகமாயிட்டேன் அப்படின்னு ஒரு ஆக்டிங் கொடுக்குறான். அடாடே தம்பி வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு பாஸ்போர்ட்லாம் எடுத்து அண்ணன் நிகழ்ச்சிக்கு வர சொன்னாரு போலான்னு பார்த்தா அதை கூட இவங்க 15 வயசு அனுமதி முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல ஒரு பரிதாபம் வந்து இவங்களுக்கு வந்து ஏற்படுது. ஏற்பட்டு இருந்தாலும் பணம் போச்சே, பணம் போச்சே, நம்ம பணமெல்லாம் அங்க காரா மினுக்குது, தார் காரா வருது, பைக்கா வருது, வீடு பினிஷிங் லெவலுக்கு போகுது அப்படின்னு இவனுக்கு எல்லாம் தெரிஞ்ச உடனேதான் அதன் பிறகு யோசிக்கிறான், இந்த பையன் உண்மையிலேயே வந்து தாவேக்காவுடைய கட்சியில இருக்கிறானா அப்படின்னு. அவன் சொன்னது அடையாளம் என்னமோ தவெக கட்சியில தான் இருக்கிறான். ஆனா அந்த அடையாளம் அவனுக்கு உண்மையான அடையாளம் இல்லை. அவன் இந்த தவெக என்ற இந்த குறியீடை வச்சுக்கிட்டு இவங்களை எப்படியெல்லாம் ஏமாத்தலான்னு 2 ஆண்டு காலமா இவன் வந்து பிளான் பண்ணி இந்த பணத்தை இவன் வர வச்சு சம்பாதிச்சிருக்கிறான். இப்போ இதே நாம் கொஞ்சம் பாருங்க, நாம் தமிழர் கட்சியில யாராவது ஒரு தம்பிங்க உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா நான் 16,000 ரூபாய் கொடுங்க யாரா சொன்னா எங்க நாம் தமிழர் கட்சி யாராவது நம்புவானா? அவனை கூப்பிட்டு 2 அறை கொடுப்பான், யாரடா ஏமாத்துற அப்படின்னு கொடுப்பான். ஆனா இந்த தவெக தற்கொலை கூட்டம் இந்த சிந்தனை கூட இவனுக்கு இல்லையே, துளி கூட இந்த சிந்தனை வந்து சிறிதளவு வந்து இவனுக்கு இல்லை. இந்த இல்லாத கூட்டம் தான் இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டை வந்து தூக்கி நிறுத்த போறதா சொல்றாங்க.